படித்து பேருக்கு பின்னால் பிஏ எம்ஏன்னு போட்டுக்கிறதுக்காக வேண்டி உள்ள படிப்பு. ஒரு மாஸ்டர் டிகிரி படிக்கின்ற ஒரு சூழல் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறதா என்றால் இல்லை. அரசு வேலைகளில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் தருகிற ஒரு பொறுப்பாக இருக்கலாம், விவோவாக இருக்கலாம், தாசில்தாராக இருக்கலாம், சப் கலெக்டராக இருக்கலாம். ஒரு பெரிய பட்டியல் ஒரு நாட்டின் நிர்வாகத்தில், ஒரு நகரத்தின் நிர்வாகத்தில், ஒரு கிராம நிர்வாகத்தில் எத்தனையோ பொறுப்புகள் இருக்கிறது. அதில் எல்லாத்தையும் நீங்கள் யாரையும் இஸ்லாமிய சமூகத்தை பார்க்க முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு மாற்று சமுதாயம் சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் எங்கோ வெளிநாட்டிலே போய் வேலை பார்ப்பதற்காக வேண்டி அவர்கள் படிப்பு இல்லை. உள்நாட்டில் ஏதோ ஒரு துறையிலே அமர்ந்து அவர்கள் தங்களுடைய கல்வி தகுதியை வளர்த்து கொள்கின்ற ஒரு சூழல்களை பார்க்கும். எனவே கல்வி சார்ந்த விஷயங்களிலே இந்த சமூகத்திற்கு அதிகம் அதிகம் கவனம் தேவை. நாட்டை நிர்வாகம் செய்கின்ற பொறுப்புகளிற்கான படிப்புகளும் கட்டாயம். சாதாரண படிப்பிலிருந்து உயர்தரமான படிப்புகள் வரை படிக்க வேண்டியது அவசியம் இருக்கிறது. உயர்ந்த அரசியல் படிப்புகளாக வெளிநாட்டு படிப்புகளும் தேவைப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே உலக அரசியலை படித்த பெரிய பெரிய இஸ்லாமிய தலைவர்கள் இந்த நாட்டில் இருந்தார்கள். இன்றைக்கு அதுபோன்று விரல் விட்டு சொல்லுகின்ற நபர்கள் கூட இல்லை என்பதுதான் நிகழ்கால பண்பாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்வியை கற்பதற்கு கற்பதற்கும் அதை சமுதாயத்திலே பரப்புவதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானா. சுப்ஹான்.